A film maker turns to an actor. முதல்ல இவரோட கரியரை வந்து டைரக்டராக தான் ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு ஆக்டராக வந்து வள வர ஆரம்பிச்சிட்டார். மலையாளம் இண்டஸ்ட்ரியை பாராட்டுற மாதிரி Mollywood பிரின்ஸாக இப்போ இருக்கார். Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் நென்சில். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக தம்ப்நெயில பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், Basil Joseph அவர்கள் பற்றி தான் பேச போகிறோம். Basil Joseph வயநாட்டில் பிறந்திருக்காரு. ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர் தான் அவரோட ஆசை. ஸோ சாஃப்ட்வேர் இன்ஜினியரும் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கலைஞர் டிவியில் நாளைய கிணறு பார்த்துருக்காரு. நாளைய கிணறு பார்த்துட்டு அதில் நலன் குமாரசாமி, கார்த்திக் சுப்புராஜ் இவங்கெல்லாம் வந்து படங்கள் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க இல்லையா நாளைய கிணறுல. அதை பார்த்து பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகிட்டு இருக்காரு. நம்ம எப்படியாச்சும் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமை நம்ம நாளைய கிணறுல பிரதிபலிக்க வைக்கணும், இல்லை மக்கள் மத்தியில் வந்து பார்க்க வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. கார்த்திக் சுப்புராஜை ஒரு இன்ஸ்பிரேஷனாகவே எடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த டைமில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு, சினிமாவில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கார்த்திக் சுப்புராஜ் ஒரு எக்ஸாம்பிளாகவே இருந்தார். ஏன்னா அந்த பீட்சா படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் நிறைய நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்திருந்தார் இல்லையா. ஸோ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகிட்டு ஸோ ஜிகிர் தண்டான ஒரு படம் எடுத்தார். ஸோ அதை பார்த்து Basil Joseph ரொம்ப ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. ஸோ என்ன மாதிரி எடுக்கிறாரு, என்ன மாதிரி ஒரு டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பயர் ஆகி ஸோ பசில் ஜோசப்க்கு டேரக்ஷன் மேலே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ டேரக்ஷனுக்கு என்னென்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டிருக்காரு. ஸோ நான் டேரக்டர் ஆகலான்னு ஆசைப்படுறேன், ஸோ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படியே கொஞ்ச நாள் குவிட் பண்ணிட்டு நான் ஸோ ஃபிலிம் மேக்கிங்குள்ளே வரலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சஜஷன் கேட்க சொல்ல வந்து நீ கண்டிப்பாக ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்தாகணும், நீ இன்ஸ்பிரேஷனாக எடுத்த கார்த்திக் சுப்புராஜ் எப்படி ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்தாரோ அதே மாதிரி நீயும் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்தாகணும் அப்படின்னு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. Basil Joseph வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நீ வந்து நடிக்க வந்துரு, நான் என்னால் கொடு முடிஞ்ச லெவலுக்கு ஒரு சின்ன சின்ன பேமெண்ட் கொடுக்குறேன் அப்படி நடிக்க வந்துரு அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருக்காரு. கூப்பிட்டோன்னே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இவர் டைரக்ட் பண்ணி இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் எடுத்து யூடியூப்ல இல்லை ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அனுப்பியிருக்காரு. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ அவங்களோட பேரண்ட்ஸே வந்து ஸோ இவ்வளோ அழகாக டைரக்ஷன் பண்ணுறியே, உனக்கு டைரக்ஷன் மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்டா அப்படின்னு வந்து Basil Joseph வந்து கேட்டிருக்காங்க. கேட்ட பிறகு Basil Joseph எனக்கு நடிக்கவும் வரும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸோட டைரக்ஷனில் இருக்கிற படங்கள், சின்ன சின்ன படங்கள், குறும்படங்கள் எல்லாம் வந்து Basil Joseph வந்து ஹீரோவாக போய் நடிக்கிறாராம். ஸோ எனக்கு சின்ன சின்ன வேடங்கள் கொடுங்க, இல்லை வந்து எனக்கு படத்தோட லீடாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாராம். நடிக்கும்போது வந்து அங்கேயும் வந்து எனக்கு சினிமா மேலே ரொம்ப ரொம்ப ஆர்வம் அப்படின்ற அதிகம் அப்படின்றத வந்து Basil Joseph வந்து காட்டுறாரு. ஒரு ஆக்டராகவும் நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, ஒரு டேரக்டராகவும் நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறாரு. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் இப்போ நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் ஃபெஸ்டிவலில் நல்லா ரீச் ஆயிருக்கு, யூடியூப்ல நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க, நிறைய டேரக்டர்ஸ்க்கும் இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து போயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து Basil Joseph கிட்ட இருக்கு. ஸோ மலையாளத்தில் எப்படியாச்சும் படம் எடுக்கணும் அப்படின்ற Basil Joseph என்ன பண்றாரு, ஸோ ப்ரொடியூசர்ஸை தேடுறாரு. ப்ரொடியூசர்ஸை தேடி யாராவது வந்து காசு போட்டால் நம்ம படம் எடுத்துடலாம், நம்ம படம் எடுத்து நம்மளை வந்து நிரூபிக்கலாம், நிரூபிக்கிறதுக்கான நேரம் இது அப்படின்ற மாதிரி Basil Joseph தேடுறாரு. அப்போ யாருமே வந்து பசில் ஜோசப்காக முன் வரல. ஸோ அப்போ யார் வந்ததுன்னா வினித் ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு நடிகர் மற்றும் மியூசிக் டைரக்டர், சிங்கர் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை அவர் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா நீங்கள் டுவெண்ட்டி எயிட்டின் ஒரு படம் பார்த்துருப்பீங்க, டோவினோ தாமஸோட படத்தில். அந்த படத்தில் ஒரு முக்கிய ப்ராமினென்ட் ரோல் பண்ணியிருப்பார் வினித் ஸ்ரீனிவாசன். ஸோ வினித் ஸ்ரீனிவாசன் வந்து மிகப்பெரிய உதவியாக வந்து Basil Joseph பண்ணுறாரு. என்னன்னா வந்து என்கிட்ட வந்து நீ ஏடியா ஜாயின் பண்ணிக்கோ, அசிஸ்டன்ட் டேரக்டராக நீ ஜாயின் பண்ணிக்கிட்டு ஸோ படத்தில் எப்படி ஒர்க் இருக்கும், லைட்டிங் எப்படி இருக்கும், இல்லை வந்து கேமரா ஒர்க் எப்படி இருக்கும், இல்லை வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்கும், அந்த ஆம்பியன்ஸ் எப்படி இருக்கும், செட் ஒர்க் எப்படி இருக்கும், ஆர்ட் ஒர்க் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ கற்றுக்கோ, முதல்ல கற்றுக்கிட்டு நீ அதுக்கப்புறம் படம் பண்ணு, நானே சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Basil Joseph வந்து அவரோட குறும்படங்களை பார்த்த வினீத் ஸ்ரீனிவாசன் ரொம்ப ரொம்ப அவர் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தினால அவரை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து உள்ளே கொண்டு வர்றாரு. Basil Joseph எந்த படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீரான்ற ஒரு படத்தில் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. ஒர்க் பண்ணும்போது வினீத் வந்து ஒரு தம்பி மாதிரியே பார்த்துக்கிறாரு. ஏன்னா Basil Joseph வந்து நல்ல ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு பர்சன், நல்ல கதை நயவுள்ள ஒரு பர்சன், நல்ல ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும் இல்லை எல்லாமே கற்றுக்கிற விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பீடாகவே இருப்பாராம் Basil Joseph. அதனால வினீத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. வினீத் ஸ்ரீனிவாசன் அப்படின்னா ஒரு ஃபெமிலியரான ஆர்டிஸ்ட் தான். ஏன்னா அவர் எடுத்த ஹிருதயம் அவ்வளோ ஹிட் இல்லையா? ஹிருதயம் மலையாளத்திலே கலக்கணும் ஒரு திரைப்படம். நம்ம மோகன்லாலோட பையன் நடிச்சிருப்பார் ஹிருதயம்ல. அவ்வளோ சூப்பராக எக்ஸலண்ட்டான ஒரு படம், ஒரு லவ் மேக்கிங் ஃபிலிமாக அமைஞ்சிருக்கும். ஸோ அதை வினீத் தான் இயக்குனாரு. அப்போ வினீத்தை என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து என் படத்தில் டைரக்ஷனில் நீங்கள் வந்து நடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. பசில் ஜோசஃபோட டைரக்ஷனில் அவரோட குரு ஆன வினீத்தை வந்து நடிக்க வைக்கிறதுக்கு Basil Joseph வந்து ஹையர் பண்ணுறாரு. அதுக்கு வினீத் என்ன சொல்றாரு, நான் வந்து நடிக்கிறேன், அதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் குஞ்சி ராமாயணம்னு ஒரு படம் வந்து மலையாளத்தில் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல வந்து வினீத் ஸ்ரீனிவாசன் ஒரு முக்கியமான வேடத்துல நடிக்கிறார். அது ஒரு காமெடி சப்ஜெக்டான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதில் காமெடியாகவே சிரிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ வினீத் வந்து ரொம்ப நல்லா நடிக்கக்கூடிய பர்சன், நல்ல டேரக்ஷனில் இருக்கிற பர்சன், நல்ல ஒரு மியூசிக் டேரக்ஷனில் இருக்கிற பர்சன், நல்ல ஒரு டேலண்டடான பர்சன் கிட்ட தான் Basil Joseph வந்து சென்றடைஞ்சாரு. ஸோ அந்த சமயத்தில் வந்து குஞ்சி ராமாயணம் பயங்கர ஹிட் ஆகுது, மலையாளத்தில் வந்து பேர் வாங்க ஆரம்பிக்குது. Basil Joseph அப்படின்ற ஒரு பேர் வந்து அடையாளமாக எல்லா இடத்துலையும் மாறுது. குஞ்சி ராமாயணம் மலையாளத்தில் நூறு நாட்கள் கிட்ட ஓடுது. பாக்ஸ் ஆஃபீஸ் பயங்கரமாக பிச்சுக்குது. எல்லா நடிகர்களுக்கும் தெரிய வருது Basil Joseph தான் இவர், இவர் தான் வந்து நல்ல ஒரு டைரக்டர் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஆர்டிக்கல் ஆகட்டும் இல்லை மெசேஜ்ல ஆகட்டும் ட்விட்டர்ல ஆகட்டும் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோதான்னு ஒரு படம், கோதான்னு ஒரு படம் வந்து ஒரு பெரிய நடிகரை வச்சு இந்த படத்தை வந்து இயக்குறாரு Basil Joseph. அதுல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டோவினோ தாமஸ். டோவினோ தாமஸ் அப்படின்னாவே மலையாளம் இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நல்லா நடிக்கக்கூடிய பர்சன், நல்ல ரகடான ரோல் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு இன்னசென்ட் ரோல் ஆகட்டும், இல்லை ஒரு போலீஸ் காப் ஸ்டோரி ஆகட்டும், எல்லாத்தையுமே வாங்கி கூடி வேற ஸ்டைலாக நடிக்கிற ஆக்டர் வந்து டோவினோ தாமஸ். ஸோ அவரை ஹையர் பண்ணி அவரை வந்து ஹீரோவாக இந்த கோதா படத்தில் நடிக்க வைக்கிறாரு. அது ஒரு ஸ்போர்ட்ஸ் காமெடியாகவே இருக்குது. ஒரு மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் காமெடி, ஒரு ஃபன் எலமெண்ட் கலந்த ஒரு திரைப்படமாகவே Basil Joseph கொடுத்துட்டு இருக்காரு. மலையாளம் சினிமாவில் நெக்ஸ்ட் ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக வந்து Basil Joseph களமிறங்குறாரு. கோதாவும் ஒரு லெவலுக்கு பேர் வாங்கி நல்ல ஒரு ஹிட் சம்பாதிக்குது. அடுத்ததாக Basil Joseph வந்து எனக்கு ஒரு பிரேக் தேவை, ஸோ எக்ஸ்பெரிமெண்டலாக எனக்கு கொஞ்சம் டைம் தேவை, ஏன்னா நான் மலையாளம் இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்குற லெவலுக்கு ஒரு படத்தை நான் எடுக்க போகிறேன், ஏன்னா இது வரைக்கும் யாருமே வந்து அட்டம் பண்ணாத ஒரு படம் இந்த ஒரு படம் அப்படின்னு வந்து Basil Joseph வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறாரு. அவர் அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்ட சொல்கிறாரு, எல்லாரும் அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்டையும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, நல்ல படமாக ஒன்று பண்ணலாம், இந்த படம் வந்து யாராலையும் பண்ண முடியாத ஒரு திரைப்படமாக நம்ம வந்து அமைச்சிடலாம் அப்படின்னு வந்து Basil Joseph முன்னெடுக்கிறாரு. அந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் டாப் டென் ரேட்டிங்கில் பிடிக்குது அந்த படம். நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஒரு படத்தை வாங்கி அந்த பேனரில் ரிலீஸ் பண்ணுறதுன்னு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அவ்வளோ ஆத்தரைஸ்டாக அவ்வளோ வந்து குவாலிட்டி செக் பண்ணி அவ்வளோ சூப்பரான ஒரு திரைப்படமாக இருந்தால் தான், ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் நல்லா எகிரி இருந்தால் மட்டும்தான் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அந்த படத்தை வாங்குவாங்க.
ஆனால் இந்த படத்தை வாங்குறாங்க. எந்த படம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மின்னல் முரளி அப்படின்ற ஒரு படத்தை வந்து Basil Joseph கேரளா ரிலீஸ் பண்ணுறாரு. கேரளா மட்டும் இல்லைங்க, இந்தியா ஃபுல்லாகவே பேச ஆரம்பிச்சிச்சு அந்த படம். ஏன்னா ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டான திரைப்படம். டோவினோ தாமஸை கோதால இன்ட்ரடியூஸ் பண்ண நம்ம Basil Joseph அவர்கள் திருப்பியும் மின்னல் முரளியில நடிக்க வச்சார். மின்னல் முரளியில அவ்வளோ சூப்பரான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆம்பியன்ஸ் ஆகட்டும், அந்த செட் ஆகட்டும், அந்த ஃபைட்டிங் சீன்ஸ் ஆகட்டும், கிராஃபிக்ஸ் ஆகட்டும், அந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஆகட்டும், எல்லாமே full and full strong and ஹெவியாகவே இருந்துச்சு இந்த மின்னல் முரளியில. அது மட்டும் இல்லாமல் இந்த மின்னல் முரளியோட வில்லனும் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா தமிழ்லேருந்து இந்த மின்னல் முரளி வில்லனை ஹையர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு திரைப்படம். டோவினோ தாமஸ் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாரு. ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் அவர்கிட்ட கேட்கும்போது வந்து ஒரு வில்லேஜ்ல ஒரு சூப்பர் ஹீரோ இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம சூப்பர் மேன் ஒரு படம் எடுத்திருப்பாங்க, இல்லை ஸ்பைடர் மேன் ஒரு படம் எடுத்திருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து சிட்டி சைடில் இருக்கிற ஒரு சூப்பர் ஹீரோ, வில்லேஜ் சைடில் ஒரு சூப்பர் ஹீரோ இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் நம்ம டோவினோ தாமஸை வச்சு ஒரு சூப்பர் ஹீரோவா நம்ம மின்னல் முரளியில காட்டியிருப்பாங்க. நல்ல ஒரு திரைப்படம். யாராவது இன்னும் பார்க்கலன்னா அந்த படத்தை பாருங்க, ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாரு. நெட்ஃப்ளிக்ஸில் தான் அந்த படம் அவைலபிளாக இருக்கு. தமிழ் சினிமாவில் இருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாருமே மின்னல் முரளியை பேச ஆரம்பிச்சாங்க. மின்னல் முரளி பார்த்தீங்களா, நீங்க மின்னல் முரளியை பார்த்தீங்களா, மின்னல் முரளி என்ன மாதிரி ஒரு படம் அப்படின்னு சொல்ற மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கிற முன்னணி நடிகர்கள் எல்லாருமே வந்து மின்னல் முரளியை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை வந்து Basil Joseph அவர்கள் ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப சூப்பரான ஒரு திரைப்படமாக கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் மின்னல் முரளியை நோ ரீமேக் ரைட்ஸ் வாங்கிட்டாரு. ஏன்னா ஹிந்தியில போயிட்டு மின்னல் முரளின்ற பேரை வேற ஒரு பேர் எடுப்பாங்க, வேற ஒரு பேர் வச்சு முரளி அப்படின்னு எடுப்பாங்க, இல்லை தமிழில் வேற ஒரு பேர் வச்சு எடுப்பாங்க, இல்லை ஆந்திராவில் வேற பேர் வச்சு எடுப்பாங்க. அப்போ என்னோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து மாறுது. ஏன்னா நான் ஒரு ஒரிஜினல் வேர்ஷன் கொடுத்துருக்கேன், அந்த ஒரிஜினல் வேர்ஷன் வந்து அந்த இடத்துக்கு போச்சுன்னா வேற மாதிரி மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நோ ரீமேக் ரைட்ஸை வந்து மின்னல் முரளிக்காக வந்து Basil Joseph வாங்குறாரு. அடுத்தபடியாக ஓவரால் நம்ம டைரக்ஷன்ல கலக்கிட்டோம். ஸோ ஆக்டிங்ல நம்ம கண்டிப்பாக காட்டி ஆகணும் இல்லையா அப்படின்னு லைன் அப்ல நிறைய படங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபெலிமி சரியான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃபேமிலி டிராமா சப்ஜெக்ட் உள்ள திரைப்படம். அவங்க தாத்தா கேட்பார், காசிக்கு கூட்டு போங்க, காசிக்கு கூட்டு போங்கன்னு ரொம்ப வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருப்பாரு. நம்ம Basil Joseph தான் அந்த படத்தோட ஹீரோவா இருப்பாரு. கூடவே சந்தீப் இருப்பார். சந்தீப் நிறைய படங்களை பார்த்திருப்பீங்க, ஆலப்புழா ஜிம்கானால நடிச்சிருப்பாரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா Basil Joseph வந்து ஒரு நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரியே இருப்பாருங்க, பக்கத்து வீட்டு பையன் மாதிரியே இருப்பாரு. ஏன்னா ஒரு கேரக்டர் கொடுத்தீங்கன்னா அப்படியே வாழ்ந்துட்டு போவார். அவ்வளோ சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு பர்சன் Basil Joseph அப்படின்னு சொல்லலாம். அந்த குணச்சித்திர வேடமாகட்டும், இல்லை வேற ஸ்டைல் ஆக்டிங் ஆகட்டும், கோவம் வர்றதாகட்டும், அவர் மாதிரி சட்டிலாக பண்ணக்கூடிய ஒரு பர்சன் Basil Joseph. ஸோ அதுக்கப்புறம் ஜெய் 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 அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அது கேரளாவில் பேசப்படும் ஒரு திரைப்படமாக அமையுது. ஜெய் ஜெய் படத்தில் ரொம்ப நல்லா நடிக்கக்கூடிய ஒரு பர்சன், ஒரு ஃபேமிலி மேனாக தான் நடிப்பார் நிறைய படங்களில். அந்த ஃபேமிலி மேனாக நடித்தாலும் ஒரு ஃபீல் குட் மூவியை கிரியேட் பண்ணுறது நம்ம Basil Joseph அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழில் இப்போ நம்ம மணிகண்டன் எப்படி கலக்கிட்டு இருக்காரோ அதே லெவலில் கேரளாவில் Basil Joseph அவர்கள் கலக்கிட்டு இருக்காரு. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி நடிக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். ரெண்டு பேருமே வந்து ஒரு கேரக்டர் எடுத்தாங்கன்னா அந்த ஃபேமிலி மேன்னா அவ்வளோ அழகாக அப்படியே அதை உள்வாங்கி ஒரு ரியலாகவே இருக்கிற ஒரு ஃபேமிலி மேன் எப்படி நடிப்பாங்க அந்த மாதிரி ரெண்டு பேருமே சூப்பராக நடிப்பாங்க. அந்த வகையில் கேரளாவில் Basil Joseph Mollywood பிரின்ஸாக ஏன் அழைக்கிறாருன்னா இதுக்கு தான் அழைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தபடியாக சூக்ஷம தர்ஷன் நடிக்கிறார். நம்ம நஸ்ரியா வந்து ஹீரோயினாக பண்ணுறாங்க.
சூக்ஷம தர்ஷினியில் கொஞ்சம் மாதிரி வில்லத்தனமாக நடிச்சிருப்பார். பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு நெய்பர் எப்படி இருப்பார், அந்த நெய்பர் வந்து ரொம்ப சரிசமமாக எல்லாருக்கிட்டையும் பழகுவார். ஆனால் அவருக்குள்ள ஒரு டாக்ஸிக்னஸ் ஒழிஞ்சிருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம நஸ்ரியா பக்கத்து வீட்டிலேருந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவர் மட்டும் என் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு, அவங்க அம்மாவை கூட்டு வந்தால் கூட வெளியே கூட்டு வந்தாலும் அப்படியே உள்ளே கூட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருப்பார். ரொம்ப பார்த்து பார்த்து அந்த வீட்டுக்குள்ளே அந்த தோட்டத்துக்குள்ளே யாருமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி Basil Joseph வந்து ஒரு மாதிரி ஈவலாக நடிக்கக்கூடிய ஒரு நடிப்பை நடிச்சிருப்பார் சூக்ஷம தர்ஷினியில். ரொம்ப நல்ல ஒரு திரைப்படமாக சூக்ஷம தர்ஷினி அமைஞ்சிருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அவரோட கரியர்ல நல்ல ஒரு திரைப்படம்னா சூக்ஷம தர்ஷினி. அடுத்தபடியா பொன்மான்னு ஒரு திரைப்படம் பண்றாரு. நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, ஆனால் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப எல்லாருமே எல்லா யங்ஸ்டரையுமே வந்து கவரக்கூடிய ஒரு திரைப்படமாக அமையுது. ஏன்னா டீப்பாக நிறைய பேர் வந்து ரொம்ப ஒரு கார்னரில் இருக்கிறவங்களாகட்டும், இல்லை நிறைய விஷயங்களில் வந்து ஃபெயிலியர் சந்திக்கிறவங்களாகட்டும், இல்லை வந்து எங்கள் அப்பா இல்லை எங்கள் தாத்தா வந்து எதுவுமே காசு பெருசாக சேர்த்து வைக்காமல் போனேன் அப்படின்ற மாதிரி நிறைய பர்சன்ஸ் இருக்காகட்டும், அந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த நபருக்காகவே பொன்மான் ஒரு நல்ல திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. கோல்டை டிபெண்ட் பண்ணி அந்த படம் எடுத்ததுனால வந்து பொன்மான் அப்படின்னு வந்து டேரக்டர் டைட்டில் வச்சிருப்பாரு. ஸோ நல்லா பேசப்பட்ட ஒரு திரைப்படமாக அமைஞ்சிச்சு மலையாளத்தில். மலையாளத்தில் மட்டும் இல்லை, தமிழ் ஆடியன்ஸும் பொன்மான் நிறைய பேர் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் குருவாயூர் அம்பலங்கள்னு ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படமும் நல்ல லெவலில் பேசப்படுது. நிறைய படங்களை வந்து ஃபேமிலி ட்ராமா நடிக்கிற பர்சனாக தான் நம்ம Basil Joseph அவர்கள் இருக்காரு. அப்பப்போ ஒரு மாதிரி ஹீவலான படங்கள் ஆகட்டும், இல்லை சின்ன சின்ன வேடங்களில் கேமியோ அப்பியரன்ஸ் ஆகட்டும், இல்லை சின்ன சின்ன போலீஸ் வேடங்கள் ஆகட்டும், எதுவுமே வந்து சலிக்கிறது இல்லை. நடிப்பு அப்படின்னு கூப்பிட்டாவே வந்து Basil Joseph அவர்கள் போய் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் டேரக்ஷன்லேயும் வந்து அவர் விடலைங்க. Basil Joseph நடிகராகவும் எல்லா லெவலில் தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக அவர் டேரக்ஷனும் கண்டிப்பாக விடவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூர்யா வச்சு படங்கள் இயக்கிறதுக்கு இப்போ தயாராகிட்டு இருக்காராம். ஏன்னா சூர்யாவுக்கு வந்து அவரோட டேரக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கான், அவர் நடிக்கிற நடிப்பு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கான். அதனால பர்சனலாக சூர்யா அவர்கள் கூப்பிட்டு சென்னைக்கு அழைச்சி வந்து நீங்கள் வந்து ஒரு கதையை ரெடி பண்ணுங்க, ஒரு ஸ்க்ரீன் பிளேவுடைய ஒரு நல்ல திரைப்படமாக ரெடி பண்ணுங்க, நான் அந்த படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு வந்து Basil Joseph கிட்ட சொல்லியிருக்காரு. Basil Joseph வந்து இந்த பவுண்டரி ஸ்கிரிப்டெல்லாம் வச்சு சூர்யா கிட்ட வந்து படத்தை சொல்லிட்டாரு. அதுவும் வந்து சீக்கிரமாக வந்து படத்தை வந்து தொடங்க போறாங்க. பசில் ஜோசஃபோட இயக்கத்தில் சூர்யா, அதாவது தமிழ் ஆக்டர் சூர்யா வந்து நடிக்க போறாருங்களா. எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு பாருங்க கேட்கறதுக்கு. இன்னொரு அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி படத்துலயும் நடிக்கிறாராம். நம்ம சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா அப்படின்ற மாதிரி மல்டி ஸ்டார் நடிக்கிற ஒரு திரைப்படத்துல நம்ம Basil Joseph அவர்களும் நடிக்கிறாங்க. ஏன்னா ஒரு மலையாளம் சினிமால கலக்கிட்டாரு, இன்னும் வந்து தமிழ் சினிமாக்குள்ள வரதுக்கான ஜோனை வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு பெருசாக தமிழ் பேச வராது. நிறைய மேடைகளில் வந்து அவர் பேசும்போது எனக்கு பெருசாக தமிழ் தெரியாதுங்க, இருந்தாலும் எனக்கு தமிழ் நல்லா புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பராசக்தியில் நடிக்கிறாரா. பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து ஹைட்டாக ஹேர் நல்லா விட்டுட்டு இல்லை வந்து பயங்கரமாக பில்டப்பாக இருந்தால் தான் ஒரு ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் நெக்ஸ்ட் டோர் பாய்ஸும் ஹீரோ ஆக முடியும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம Basil Joseph, பிரதீப் ரங்கநாதன், இந்த மாதிரி நிறைய பேர், மணிகண்டன், இந்த மாதிரி ஆட்கள் வர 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 தமிழ் சினிமா ஆகட்டும், Malayalam cinema ஆகட்டும், உலக சினிமாக்கே ஒரு நல்ல ஒரு பேர் வருது. எல்லாராலையும் நடிக்க முடியும், எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் நல்ல வேல்யூ கிடைக்கும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக தெரியுதுங்க. Basil Joseph நிறைய அவார்ட்ஸ் வாங்கலைன்னா கூட நல்ல நல்ல அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. சைமா அவார்டு வாங்கியிருக்காரு, பெஸ்ட் ஆக்ஷன் அவார்டு வாங்கியிருக்காரு, பெஸ்ட் டைரக்ஷன் அவார்டு மின்னல் முரளிக்கு வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய அவார்ட்ஸ் வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி எங்க சார்பாக Basil Joseph சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் டோவினோ தாமஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இவரெல்லாம் நடிக்க வந்துட்டாரு, இதுக்கு மேலே வந்து நம்மளாம் வந்து டைரக்ஷன் சைடு தான் போகணும் போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இவர் ஒரு டைரக்டரா டொவினோ தாமஸ் ஹீரோவை வச்சு எடுத்த காலங்கள் போய் இப்போ ஹீரோவா டொவினோ தாமஸ் அண்ட் ஹீரோவா Basil Joseph அப்படின்னு பார்க்குற லெவலில் மக்கள் மத்தியில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். Basil Joseph ஐ யார் யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் டென்சில். பாய்.